எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டூ த்ரீ மந்த் பிஃபோர் நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். டிசம்பர் எண்டில் NATCOPHARMA பற்றி பேசியிருந்தோம் அந்த வீடியோவில். அது இப்போ தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதம் இன்ஃபோசிஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் தீபாவளிக்கு. அது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம எப்படி அனலைஸ் பண்ணியிருந்தோம், எப்படி ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். புதுசாக ஒரு ரெண்டு ஸ்டாக் பற்றி இப்போ அனலைஸ் பண்ணலாம். அந்த ஸ்டாக்குமே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம NATCOPHARMA எப்படி அனலைஸ் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ கிளிப் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ அதுபோல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஸ்டாக்காக நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா NATCOPHARMA. இந்த ஸ்டாக்கோட வீக்லி சார்ட் ஃபர்ஸ்ட் காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த ஸ்டாக் ஆயிரத்தி நூறுரூபா இருந்திருக்கு. கொரோனா டவுனில் வெறும் ஐநூறுரூபா வந்திருக்கு. அங்கேருந்து திரும்பவும் ஒரு அப் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த மிடில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா போயிருக்கு. அங்கேருந்து திரும்பவும் ஒரு டவுன் ட்ரெண்டு ஐநூறுரூபா எப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐநூறுரூபா வந்திருக்கு. இங்கேருந்து திரும்பவும் ஒரு அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ நல்லா பாருங்க, இது வந்து ஒரு சேனலுக்குள்ள ஒரு அப் ட்ரெண்டு, அப்புறம் ஒரு டவுன் ட்ரெண்டு, அகைன் ஒரு அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இது இந்த சேனலை கன்ஃபார்மாக ரெஸ்பெக்ட் பண்ணுது அப்படின்னா இந்த சேனலோட ஹை திரும்பவும் ஆயிரத்தி இரநூறு ரீச் ஆகும் சில மாதங்களில். அப்போது நம்ம ஐநூறுரூபாயில் ஒரு சப்போர்ட் லெவல் இந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருக்கலாம். ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ இருக்குது. அது எப்படின்னு நம்ம டே சார்ட்டில் பாருங்கள். நான் உங்களுக்கு இப்போ டே சார்ட்டில் காட்டுறேன். டே சார்ட்டில் இந்த ஐநூறுரூபாயிலிருந்து இந்த ஸ்டாக் மூவ் ஆகும்போது ஒரு ஒரு டைமும் இந்த சப்போர்ட் லெவலை தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. நல்லா பாருங்க, இந்த சப்போர்ட் லெவலை சப்போர்ட் பண்ணி தான் மேலே போயிட்டு இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போவும் இது ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் பார்க்குறேன். எழுநூற்றி ஐம்பதுலேருந்து எட்நூறு வரைக்குமே இது ஒரு சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. இங்கேருந்து ஒன்ஸ் நல்ல மூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அகைன் அந்த ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறுங்கிறத இங்கேருந்து ரீச் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது. எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இங்கே எட்நூறுபாயிலிருந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் போனாலே நமக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், தௌசண்ட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்செலாம் போயிட்டா இங்கேருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன் காத்துட்ருக்கு. ஸோ இதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கணும். ஒரு வேளை இங்கேருந்து இந்த டவுன் ட்ரெண்ட் சேனலை பிரேக் ஆகிட்டு கீழே வருது அப்படின்னா ஒருவேளை ஐநூறுக்கு திரும்பவும் கிடைக்கலாம். அப்போ நீங்கள் திரும்பவும் ஆவரேஜ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கும் கேஷ் வச்சுருக்கணும். ஸோ எப்பயுமே ஒரு நல்ல இன்வெஸ்டர்னா
ரியலில் இப்போ என்ன நடந்திருக்கு பாருங்கள். நம்ம பேசும்போது எட்நூறுபா இருந்தது NATCOPHARMA. செவன் ஃபிஃப்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம பை பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ எக்ஸாக்டாக அது தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் ஆகிடுச்சு. தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது எக்ஸாக்டாக தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டு. நம்ம பேசுனது டிசம்பர் தேர்ட்டித்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரி இன்னும் ரெண்டு மாதமே கம்ப்ளீட் ஆகலை. ஆனால் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருச்சு. ஓகே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டோம். ஒரு வேளை இப்போ அந்த ஸ்டாக்கில் ஹோல்டிங் வச்சுருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன வியூ நம்ம பார்த்துடலாம்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணவங்க எப்பயுமே ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இது ஒரு ஜோனாக இருக்குது. அந்த ஜோனில் தான் ரன் ஆகிட்டு இருக்குது. கோவிடுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் செவன்டீன்லேயும் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் போயிட்டு அகைன் கோவிட் அப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போயிருக்கு. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நம்ம எயிட் ஹண்ட்ரடில் பை பண்ணோம். இப்போ தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துருச்சு. அந்த ஜோனுக்கு ஆக்சுவலாக வந்துருச்சு, ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்கு வந்துருச்சு. இந்த தடவையும் இங்கேருந்து கீழே ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போகுமா, இல்லை இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் ஆகிட்டு ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிட்டு புது உச்சத்தை தொடுமாங்கிறது நம்மளாட்டி கம்பல்சரி கெஸ் பண்ண முடியாது. ஆனால் ஹோல்டிங் வச்சுருக்கவங்க இந்த ஜோனில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கிறத கம்பல்சரி பண்ணலாம். நம்ம லாங் டைமுக்கு வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களோட ஓன் வியூ தான். பட் இருந்தாலும் ஒரு வேளை நமக்கு கரெக்ஷன் வரப்போ திரும்ப அக்குமுலேட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் பண்ணலாம். வாங்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி நல்லா க்ளோஸ் வச்சதுன்னா என்ட்ரி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கரெக்ஷனுக்காக வெயிட் பண்ணுறது நல்லது. அகைன் ஒரு எயிட் ஹண்ட்ரடோ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரடோ வந்துச்சுன்னா பெஸ்ட்டு பையிங்காக இருக்கும். இந்த இடத்துல ரேஞ்ச் பவுண்டில் இருக்கும்போது வெயிட் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ், இதனோட வீடியோ கிளிப் நான் கொடுக்கல. நம்ம நவம்பர் பதினொன்றாம் தேதி வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ போய் பாருங்கள். பட் என்ன நடந்திருக்குங்கிறத இங்கே பார்த்துடலாம். தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும்போது இந்த இன்ஃபோசிஸை நம்ம பை பண்ணலாம். மல்டிபிள் டைம் சப்போர்ட் எடுத்திருக்கு. பட் இந்த டைம் இந்த பேட்டர்னை பிரேக் பண்ணுச்சு, அதாவது டவுன் ட்ரெண்ட் சேனலை பிரேக் பண்ணுச்சுன்னா நல்லா அப் ட்ரெண்ட் கொடுக்குன்னு பேசியிருந்தோம். இப்போ பாருங்கள், அது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் ஆகிடுச்சு. Around twenty five percentage profit ஏறக்குறைய மூணு மாதத்தில். நம்ம நவம்பரில் பேசியிருந்தோம், இப்போ பிப்ரவரி தான். Three month twenty five percent profit கொடுத்துருச்சு. இப்போது இந்த ஸ்டாக்கில் ஹோல்டிங் வச்சிருக்கிறவங்க இல்லை இதை மிஸ் பண்ணவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா இந்த வியூ பாருங்கள். ஆல் டைம் ஹை ஆயிரத்தி தொள்ளாயிரம், அதனோட கீழே சப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றறுபத்தஞ்சு நம்ம சொன்னது மல்டிபிள் டைம் சப்போர்ட். இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. ஆயிரத்தி எழுநூறுங்கிறது அது இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டைம் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. ஆல் டைம் ஹைலேருந்து விழும்போதும் அதை உடச்ச உடனே நல்லா விழுந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்த பிரேக் பண்ணி நல்லா ஒரு க்ளோசிங் கிடச்சதுன்னா அகைன் ஒரு இரநூறு புள்ளி ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த இடத்த திரும்பவும் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகிட்டு கீழே இறங்குதுன்னா திரும்பவும் ஒரு தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவோ அல்லது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடோ கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறத நான் பார்க்குறேன். பட் இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்குறவங்க நல்ல ஒரு பிரேக் அவுட் இன்னும் ஆகணும், பிரேக் அவுட் ஆகணும், வெயிட் பண்ணலாம். இல்லை ஒரு கரெக்ஷனில் வாங்குறது பெட்டர். ஓகே, இப்போ பாருங்கள், புதுசாக அது போல் நம்ம ஒரு ஸ்டாக்கை பற்றி பேச ஆரம்பிச்சிருந்தோம், லாஸ்ட் வீடியோவிலும் பேசியிருந்தோம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கோவிட் பிஃபோர் அதனோட ஹை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அந்த தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் போணுச்சு. அதுக்கப்புறம் அகைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சு, அகைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் போணுச்சு. இப்போ அதை தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ரீச் ஆகலை. மேபி அது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடை ரீச் ஆகிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வந்தால் ஒரு பெஸ்ட்டு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கலாம். லார்ஜ் கேப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேங்க் செக்டாரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனி, வெயிட்டேஜும் அதிகமான நிஃப்டியில் கொடுத்துருக்காங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
நான் சொல்கிறேன்னு நீங்கள் பிளைண்டாக இப்போ இன்வெஸ்ட் பண்ண தேவையில்ல. நீங்கள் உங்களோட ஃபினான்சியல் அட்வைசரை கம்பல்சரி டிஸ்கஸ் பண்ணுங்கள். அதுபோல் ஒஸ்ட்டு சனேரியோவுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடையும் பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா தௌசண்ட் ஹண்ட்ரடுங்கிறது இதோட பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லாங் வியூவில் இது ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த ஸ்டாக்கு இறங்குற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறப்ப தாராளமாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். அதே மாதிரி முத்தூட் ஃபினான்ஸில் ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் அந்த வியூ மட்டும் கொடுக்குறேன், நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்துலேருந்து அது ஒரு சேனலில் போயிட்டுருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் எயிட்டி வரும்போது ஒரு சப்போர்ட் எடுத்து அகெயின் அந்த சேனலை மேலே போயிட்டுருக்கு. திரும்ப அந்த சேனலை இப்போ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரும்போது சப்போர்ட் எடுக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் பிரேக் ஆன மாதிரி இருக்குது. ஒருவேளை இந்த லாங் வியூவில் பாருங்கள், முத்தூட் ஃபினான்ஸ் அதனோட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக இருக்குது. கீழே தௌசண்ட்லேருந்து நைன் ஹண்ட்ரடுங்கிறது அதனோட சப்போர்ட் ஜோனாக இருக்குது. இப்போது அதை திரும்பவும் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட போயிட்டு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட ரீச் ஆகிட்டுருக்கு. ஒருவேளை இந்த சேனலில் தான் அது போகுது, அதாவது இந்த ஒரு ரேஞ்ச் பவுண்டில் தான் இருக்குன்னா திரும்பவும் தௌசண்ட் ஹண்ட்ரடோ அது தௌசண்டோ வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. ஒன்ஸ் இந்த சேனல் நல்லா பிரேக் ஆகுதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணுச்சுன்னா கட்டாயமாக நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். தௌசண்டோ தௌசண்ட் ஹண்ட்ரடோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. ஹோல்டிங் வச்சிருக்கிறவங்களும் இந்த இடத்துல கொஞ்சம் கேஷியஸாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட போயிட்டு கீழே வந்ததுனால பிரேக் ஆனிச்சுன்னா அகைன் ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இல்லை இது ஃபால் பிரேக் அவுட் அப்படின்னா திரும்பவும் அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது பிரேக் பண்ணிட்டு மேலே போகிறதுக்கு வெயிட் பண்ணும். பட் எதையுமே இந்த இடத்துல டிசிஷன் எடுக்க முடியல. ஏன்னா இது கொஞ்சம் கன்சல்டேஷன் ஆகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நியூவாக வந்திருக்கிறவங்க இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பங்கு சந்தை பற்றிய டெய்லி அப்டேட்டுக்கு நம்மளோட Telegram channel link கொடுத்துருக்கேன், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட குயரிஸ் எதனா இருந்ததுன்னா fin planning for you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோலாம் போஸ்ட் பண்ணணுன்னா கட்டாயமாக நீங்கள் உங்களோட ஆதரவு அதிகமாக இருந்தால் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே நாளும் இதே நேரம் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.